ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பூம் பூம் மாடு இதெல்லாம் பார்த்தே நம்ம எவ்வளோ வருஷம் ஆச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் நிறைய நீங்கள் பார்க்கலாம் இதை வாசலில். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷாப்பிங்க்கு போயிருந்தோம். அங்கே மதுபானி பிரிண்டில் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன்லாம் இருந்தது. அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலுக்கெலாம் போனோம்னா நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாரீஸ் பார்க்கலாம். டர்சர் சில்க்ஸு, கலம்காரி, அந்த மாதிரி இந்த பிரிண்ட்டு, சந்தேரி, இந்த மாதிரி நிறைய வரும். அதில் இருந்து இது மதுபானி. இந்த மாதிரி பஜார்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கலெக்ஷன்ஸும் நல்லா சூப்பராக கிடக்கும், யூனிக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி இருக்க டைமில் நம்ம ஒரு 4-5 சாரீ எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம வீட்டில் யாராவது கெஸ்ட் வராங்க, இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கூட யாருக்காவது நம்ம வச்சு தரத்துக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய கார்டன்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செடிகள்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. நான் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். காலையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து லஞ்சும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து ஷாப்பிங்கே போனது. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிசிபெல்லா பாத்தை செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ மசாலா பொடியும் ரெடியாக இருக்குது. இதை அப்படியே ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கடைக்கு போயிட்டும் வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.